மெல்ல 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 மெல்ல.
அண்ணா கொஞ்சம் மெதுவாண்ணே, மெதுவா மெதுவா மெதுவா.
யாரும் உதவி பண்ணக்கூடாது. உணர்ச்சி வசப்படாம மாச போற சொல்லிட்டு பந்தயம் பண்ற பாரு.
கொஞ்சம் அட்வான்ஸாக போகிறோம், கொஞ்சம் மெதுவாண்ணே.
மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா. முதலாவதாக மதுரை மாவட்டம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
அண்ணே கொஞ்சம் மெதுவாண்ணே.
ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் சரவணன். பைக் வாங்கப்பா, பைக் வாங்க, பைக் வாங்க. வீடியோ தவிர மற்ற பைக்கெல்லாம் வாங்கப்பா. அன்பா சொன்னா கேளுங்க, வாங்க. இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் நாளத்துல்லா உதயம் துரை பாண்டியன் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா ஜீவன பேரிய. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு துறை சோலை. லேசா போய்க்க, லேசா போய்க்க, லேசா போய்க்க. வாப்பா வாப்பா.